Hello hello.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளி கருப்பு துணையோடு கீழ கண்டனி தவமணி தேவர் அவரது காளி காளை.
அப்ப மாட்டுக்காரு மாட்டுக்காரு உட்காருங்க, கீழே உட்காருங்க,
அண்ணா மாட்டுக்காரன் கீழே உட்காந்துருங்க.
கீழே உட்காந்துருங்க. சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, மாட்டுக்காரு கீழே உட்காந்துருங்க. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை சீமான் இளங்கோவின் அன்பு தம்பிகள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் காளி கருப்பு துணையோடு கீழ கண்டனி தவமணி தேவர் அவரது காளி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சீமான் இளங்கோவின் அன்பு தம்பிகள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்றார். அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்ய வருகின்றிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் காளையார் கோவில் PK Media சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அன்பு தம்பிக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளி கருப்பு துணையோடு கீழ கண்டனி தவமணி தேவர் அவரது காளி காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சீமான் இளங்கோவின் அன்பு தம்பிகள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இதற்கு அடுத்தபடியாக வண்டவாசி அழகுபாண்டி சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டப்பட்டி அமுல்நாதன் நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கொமிட்டாம்பட்டி கலியுக பெருமாள் குழு வீரர்கள்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். குமிட்ராம்பட்டி குமிட்ராம்பட்டி கேட்கிறாப்போ
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளிப்பட்டி நண்டி கருப்பு காளையா காளையர்களா? அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே எந்திரிக்க, அண்ணே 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 விட்டுருங்க, அண்ணே விட்டுருங்க விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை சீமை சீமான் இளங்கோவி நண்ப தம்பிகள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வாங்க தொடர்ந்து.